ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எத்தகைய பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது பாருங்கள். மேஷ ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்து குரு பார்வையில் அமக்கலமாக இருக்கார். ராசியில் குரு இருக்கார். அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார். பன்னெண்டில் ராகு உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லது செய்ய போகிறார். கர்மஸ்தானாதிபதி, தொழில் உத்தியோக ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிரகங்கள் எல்லா கிரகங்களும் சாதகமாக இருப்பதால் மிக மிக அற்புதமான ஒரு பலன்களை இந்த வாரம் மேஷராசிக்கு கிரகங்கள் வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதன் ஒன்பதாம் இடம் அமர்ந்து மூணாம் இடம் தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு வாசல் மனை வண்டி வாகனம் அந்த ஸ்தானத்தையும் பார்க்கிறார். நாலாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், ராகுவே பார்க்கிறார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக யோக பாக்கியங்கள். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. அற்புதமான ஒரு வாரம். அதுலேயும் குறிப்பாக சொத்து பத்துக்கள் வாங்கணும், வீடு வாங்கணும், மனை வாங்கணும், ஃப்ளாட்டு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு நீண்ட நாள் எண்ணங்கள், கோரிக்கைகள் உங்களுக்கு குடும்பத்தில் உட்காந்து பேசி நல்ல முடிவு எடுத்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அற்புதமான ஒரு வாரம். முயற்சிகள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் உங்கள் ஜனனகால தசாபுத்தி இப்போ சிறப்பாக இருக்குது, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னால் இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ராகு பகவான் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பார். எல்லாரும் வெளிநாடு போயிட முடியாது, ஜாதக அமைப்பு இருந்தால் தானே. சில பேர் வெளியூர் வெளி மாநிலம் கூட போக வாய்ப்புகள் ஏற்படும். சரி, மொத்தத்தில் இந்த வாரம் தொழில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருப்பதால் தொழிலில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு வருமானம், இரட்டிப்பு வருமானம் என்று சொல்லலாம். அற்புதமான காலகட்டம். தொழிலில் வந்து நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடன் வாங்கி தொழிலில் போட்டு ரெட் தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவீங்க. வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம். சரி, நாங்கள் வேலைக்கு போகிறோம், கவர்மெண்ட்டில் இருக்கோம், அரசு தனியார் துறையில் இருக்கிறோம், எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபம் என்று சொன்னால் பதினோராம் இடம் என்பது லாபம் மட்டுமல்ல, எண்ணிய செயல் ஈடேறுதல். உங்களுக்கு ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, ட்ரான்ஸ்ஃபர் வேணும், நல்ல இடமா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இல்லை உத்தியோகத்தில் உயர்வு இது வரைக்கும் வரலை அப்படின்னும் போது உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான வாய்ப்பு இருந்தால் ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். மேலதிகாரி, சக ஊழியர்கள், நிர்வாகத்தின் மூலம் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பாராட்டினை, ரெகக்னேஷனை பெறுவீர்கள். சரி, எங்களுக்கு வேலையே இல்லைங்க, நான் இப்போ தான் படித்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கேன், எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு மேஷராசி அன்பர்கள் கேட்குறாங்கன்னு சொன்னால், உங்கள் ஜாதக அமைப்புப்படி, ஜனனகால ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வேலைக்கு போகணுமா இல்லை தொ தொழில் பண்ணணுமா அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சனி பகவான் உங்களை சும்மா இருக்க விட மாட்டார். ஒன்று வேலைக்கு அனுப்புவார், எந்த துறையில் வேலைக்கு போச்சா முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில், இல்லை தொழில் பண்ணணும்னா தொழிலுக்கான ஒரு நிலை இருக்கும், தொழிலை ஓப்பன் பண்ணுவீங்க, நல்ல சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகள் வெளிநாடும் போக போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் ஆகும். இந்த காலகட்டம் அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். இந்த வாரம் கணவன் மனைவி உறுதுணையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்த போதிலும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி ஏழில் போய் அமர்ந்து சனி பார்வையில் இருக்கிறதால சில நேரங்களில் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. உங்கள் மனைவிக்கு அல்லது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வரும், கொஞ்சம் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. இருந்த இருந்த போதிலும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கூட உங்களுக்கு நல்லதே செய்ய போகிறார். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும்.
சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். எங்கே போனாலும் உங்களுக்கு வெற்றி தாங்க. இப்போ பிள்ளைங்க இருக்கிறாங்க, முப்பது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே உங்களுடைய கே இது என்ன நிலைப்பாடு என்ன, வேலை வேலைக்கு போகணுமா, இல்லை எக்ஸாம் எழுதணுமா, காம்படிட்டிவ் எக்ஸாம், பேங்க் எக்ஸாம், இல்லை இப்போ வேலைக்காக முயற்சி பண்ண அந்த முயற்சி கண்டிப்பாக போட்டியின்றி போட்டி இருந்தாலும் நீங்கள் வின் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஈவன் ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டால் கூட உங்களுக்கு வந்து அந்த ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அதாவது ஆறாம் இடம் எதிரிகளே இல்லைங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி ஏழுக்குடையவன் எட்டாம் இடத்தில் தன்னுடைய வீட்டுக்கு ரெண்டாம் இடத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் நல்லது நடக்கும். ஒன்று அவங்க ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இல்லை அவங்களால பண வரவு பொருள் வரவு இப்படி ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. மொத்தத்தில் தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு லாபங்கள் உண்டு. அரசாங்கத்தில் உயர் அதிகாரி அதிகாரிகளாக இருக்கு. ஏன்னா சூரியன் செவ்வாய் ராஜகிரகம், சு குருவும் ராஜகிரகம், பார்வை இருக்குது பாருங்கள். அப்போது அரசு சார்ந்த ஒரு துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசின் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கறவங்களுக்கு ஒரு பொற்காலம். ஈவன் வந்து உங்களுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதுக்கு நிகரான பணியில் இரு பணியில் இருந்தாலும் கூட உங்களுக்கு, இல்லை அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களுக்கு கூட ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். ஒரு நல்ல முன்னேற்றகரமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு அப்படி ஒரு அற்புதமான ஒரு வாரம். மொத்தத்தில் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம். வருமானம் அதிகரிக்குமான வருமானம் இருக்கும். செலவு இருந்தாலும் வந்து பெருசாக ஒன்றும் உங்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவு கம்மியாக தான் இருக்க போகுது. அப்போ வங்கி கணக்கு உயரப்போகிறது. சொத்து பத்து வாங்க போகிறீங்க, பிள்ளைகளை உயர்கல்விக்காக வெளிநாடு அனுப்ப போகிறீங்க. இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி துர்க்கையை போற்றுங்கள். இந்த வாரம் மிக சிறப்பான ஒரு வாரமாக அமையும். மேஷ ராசிக்கு சந்திராசிரம நாள் இருக்குங்க. எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி சந்திராசிரம நாள். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அந்த நாளை மாத்திரம் எந்த ஒரு வம்பு தும்புக்கு போகாதீங்க. புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு வாரம்.